நரகம் அல்லாஹ்விடத்தில் முறையிட்டதாம். இஷ்தக்கத்தின் நாரு இலா ரப்பிஹா, இறைவனிடத்தில் நரகம் முறையிடுகிறது. அதனுடைய முறையீடு என்ன? அக்கல பஅதி பஅதா, இறைவா என்னுடைய ஒரு பகுதி மற்றொரு பகுதியை தின்று விடுகிறது. டீம் உள்வாங்கி எரித்து பஸ்பமாக்கி ஒரு பகுதி இன்னொரு பகுதியை தின்று விடுகிறது, அவ்வளவு நெருப்பாக இருக்கிறது என்று நரகம் முறையிடுகிறது. தன்னிடத்துல அவ்வளவு நெருப்பாக இருக்கிறது. அக்கல பஅதி பஅதா, என்னுடைய ஒரு பகுதி மற்றொரு பகுதியை தின்று விடுகிறது. எனக்கு இரண்டு முறை, ஒரு வருடத்திற்கு இரண்டு முறை மூச்சு விடுவதற்கு எனக்கு அனுமதி கொடு என்று நரகம் அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதன் முறையீட்டை அனுமதி வழங்குகிறான். வருஷத்துக்கு ரெண்டு தடவை மூச்சு விட்டுக்க அவனுக்கு அனுமதி. எப்போது? நஃப்சுன் ஃபிஸ் சைஃப் ஒன் நஃப்சுன் ஃபிஷ் ஷித்தா. கோடை காலத்தில் ஒரு மூச்சு, குளிர் காலத்தில் ஒரு மூச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது போன்று நமக்கு விளக்குறாங்க. அதிகபட்சமா நீங்க எந்த வெப்பத்தை உணர்கிறீர்களோ அந்த வெப்பம் நரகம் வெளியிடுகிற மூச்சு காற்றின் ஒரு பகுதி. அதிகபட்சமாக எந்த குளிரை அனுபவிக்கிறீர்களோ அந்த குளிர்தான் அது நரகம் வெளியிடுகிற மூச்சு காற்றின் ஒரு பகுதி.